ஆனா ஷூட்டிங் ஸ்பாட்ல மன்சூர் சார் மன்சூர் சார் பண்ண அட்டகாசம் சொல்லுங்க.
படம் முழுக்கவே அட்டகாசம் தான். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் அட்டகாசம் தான் பண்ணுவார். நார்மலாலாம் இருக்க மாட்டார். கொஞ்சம் அட்டகாசமான ஆள் தான். இப்போ எங்களுக்கு ஒரு காட்சி அமைப்புப்படி நான் டிராஃபிக் இன்ஸ்பெக்டரு, அவர் குடிச்சிட்டு வர்ற ஒரு லாயர். சட்டப்படி லாயரு குடிச்சிட்டு வராரு. நான் வண்டியை மறிக்கிறேன். மறித்து லைசன்ஸ் எடு, ஆர்சி புக் எடு. ஏ அதெல்லாம் எல்லாம் இருக்கே, உனக்கு எதுக்கு அப்படிம்பாரு. எனக்கு தானே அது வேணும், உனக்கு எதுக்கும்பாரு. நீ குடிச்சிருக்க அதனால் ஊது அப்படிம்பேன். அப்போ டைரக்டர் சொன்னார், இந்த சைடில் உங்களுக்கு வாமிட் எடுப்பார் பார்த்துக்கங்கன்னாரு. சரி சொல்லி, குடிச்சா ஊதியா ஊதியா ஊதியாம்ப. அவர் டக்குன்னு ஊதுற மூஞ்சிலே வாமிட் எடுத்தார். என்ன பண்ணுறது, ஒரு குடிச்சிருக்கிறத கரெக்டாக பண்ணணுங்கிறத கரெக்டாக பண்ணுறாரு. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிகிட்டே இருப்பார். அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. பொதுவாக என்ன கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு நடிப்பில் என்ன கேட்டிங்கன்னா, யாருமே ஒரு நடிகர்னா ஒரு கண்ட்ரோல் இருக்கும் இல்லையா? அது கண்ட்ரோல் ஆக மாட்டார்.
ஏய் என்ன இது, எனக்கு தெரியாம என்ன நடக்குதுங்க? ஏ வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க, பாரதி கண்ணன் வாங்க. டைரக்டர் இவர் தான் பட டைரக்டர், அவர் co director co director
வாங்க.
Sir writer writer writer
Durai. வாங்க கேமராமேன் கேமராமேன்.
ஒளிப்பதிவாளர்.
ஆமாம்,
ஆமா வாங்க வாங்க. இப்போ நீங்க தான் பெரிய
எப்ப
கோதண்டம்
ah writer writer
சேனல் பண்ணி ஏன் அவர் லிப்லாக் கிஸ் எல்லாம் கொடுக்குறாருப்பா.
சார், நீங்க சார் நீங்க சார் உட்காருங்களா?
ஏ தண்ணி விடு, எனக்கே தெரியாம ஃபைட் சீன் எடுத்துட்டு இருந்தோம்ல.
உட்காருங்களா?
சார் என்ன சார் பீர் கொடுக்குறாங்க சார்.
ஓகே சரக்கு
ஆ
இப்படிதான்
வாயில திறப்பாங்கன்னா வாயில திறப்பாரு.
ஏய், குடிக்கிற தண்ணிப்பா, நல்லா பாத்துக்கப்பா. தீர்த்தம்
மந்திரம் ஏதாவது சொல்லணுமா?
அல்ல. ஐயோ ஏப்பா நீ இருக்கிற வெள்ளங்க மனுஷன் இருக்கிற. ஆ சொல்லுங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது சரக்கு, உலகம் முழுக்க வருது. ஒரு நானூறு திரையரங்குகள் கிடைக்கலங்கிறதுனால இருபத்தொம்போதுக்கு தள்ளி இருக்கோம். அதையும் போட்டாங்க, சரக்கு தள்ளுது அப்படின்னு போட்டாங்க.
சரக்கு அடிக்காதீங்க.
ஆமாம்
சரக்குன்னா தள்ள தானே செய்யும் சார்.
சரக்குனா தலை தான் சார்.
ஆமாம் ஆமாம், டேட்டுக்கு சரியான டேட்டுக்கு தள்ளுது. அதனால
எல்லாரும் சரக்கு பாருங்க.
சார் நீங்க வந்து
எல்லாரும்
எல்லாரும் வந்து
சரக்கு அடிக்காம சரக்க பாருங்க பாருங்க.
சரக்கு அடிச்சோ அடிக்காமலோ திரையரங்குக்கு வந்து, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் சொன்னா அவங்க செய்ய மாட்டாங்க.
சரி ரைட்டு, ஆமா
எல்லாம் வாங்க தியேட்டருக்கு வாங்க படம் பாருங்க அப்படின்னாலும் அவங்க பார்க்க மாட்டாங்க.
பாருங்க. கூப்பிட்டு பாலாம் பார்க்க வைக்க கூடாது.
அவங்கள்ட்ட காசு இருந்தால், மிச்சம் மீதி காசு இருந்தால் ஜிஎஸ்டி கட்டினது போக, இந்த டோல்கேட்டு கட்டினது போக, அப்புறம் இந்த கேஸுக்கு அதுக்கு இதுக்குன்னு கட்டினது போக, இந்த ஆறாயிரம் ரூபாயில மிச்ச காசு ஏதாவது அது வரைக்கும் இருந்துச்சுன்னா உங்கள் கை காசு போட்டு படம் வந்து பாருங்கப்பா, நல்லா இருந்தால் பாருங்க, இல்லாட்டி திட்டிட்டு போங்க, அவ்வளோதான். என்ன இவங்களாம் பேசிட்டாங்களா?
சார் டைட்டில் தான் சார் எப்பவுமே ராஜாதி ராஜ ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்த ராய கிருஷ்ண காமராஜர்
நல்லா இருந்தா நாலு பேர்கிட்ட சொல்லுங்க.
ம்
மன்சூர் அலிகான் பாரா பாரா அவ்வளோ பெருசா வைப்பீங்களே, ஏன் இதுல இவ்வளோ சின்னதா பேர் வச்சீங்க?
சார் சரக்கு
டைரக்டர் சாய்ஸ். ஆமாம் ஆமாம், நாங்கள் ஒப்புரான சத்தியமானதான் வைக்க இருந்தேன்.
ஆ
ஒப்புரான சத்தியமானதான் பதிவும் பண்ணேன் முதல்ல.
ம்
அப்புறம் சரக்குன்னு வைங்க, டைரக்டர் தான் அவர். சரக்கு பாண்டா பெரிய ரொம்ப சரக்குன்னு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஷார்ப்பா இருக்கு.
தமிழ்நாட்டிலேருந்து வழக்கமாக.
இல்லை இதுல இதுல வந்து நல்ல சரக்கு இருக்கு, அதனாலதான் சரக்குன்னு வச்சிருக்காங்க.
அப்போ நல்ல சரக்கு தமிழ்நாட்டில் இல்லைங்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா?
அந்த சரக்குல
இல்ல இல்ல
இதுக்கு தான் நீ அப்பப்போ நீ வந்து ஹைதராபாத் அங்கே இங்கே போயிட்டு கதை எழுதுறதுக்கு.
இல்ல இல்ல இல்ல
அந்த சரக்குல சார் நல்ல
இல்ல சார், பாண்டிச்சேரி தான் சார் அதிகமா ரூம் போடுறாரு.
பாண்டிச்சேரியில் ரொம்ப சீப்பாக கிடைக்கும்பாங்க அப்படியா?
இதுல ஏ ஏ
எப்படியோ என் தமிழ்நாட்டில் வந்து இளைஞர்கள் இருந்து எல்லாமே கஞ்சா அது இது சரக்குன்னு போட்டு ரொம்ப கெட்டு போச்சு. அதுலேருந்து காப்பாற்றுறதுக்காக இந்த படம் எடுத்திருக்கோம்.
சரிங்க சார். சார், மற்ற படங்கள்ல தான் உங்களுக்கு ஹீரோயின் இல்லை, இப்போ சாங் இல்லை, கட்டிப்பிடி சீன் இல்லை. உங்கள் படத்தில் நீங்கள் உங்கள் தயாரிப்பு தானே, இதில் அது மாதிரி சீன் இருக்கா சார்? கேட்டுருவோம்.
நீங்கள் டைரக்டர் தான் கேட்கணும், இருக்குன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா?
ஆனால் ஆமாம் ஆமாம், கட்டி பிடிச்சா கதாநாயகி உடச்சிடும்.
அதாவது சமீபத்தில் ஒரு விழாவில் வந்து ஒரு ரேப் சீன் எல்லாம் வருத்தப்பட்டாரு. இந்த படத்துல ரேப் சீன் வச்சிருக்கீங்களா?
ரேப் சீன் இல்லை சார்.
ம்,
பொண்டாட்டியை கூட பொண்டாட்டியை கற்பழிக்கிற ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன்னு ஒரு சீன் இருக்கு. அதுலேயும் கற்பழிக்க முடியாது.
அதுலேயே உத தான் கிடைக்கும் எனக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், பயங்கரமாக இருக்கும்.
இல்ல இல்ல குடிகாரங்க இல்ல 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 இல்ல
பொண்டாட்டியை கற்பழிக்கிற முதல் ஆள்
ஆமாம்
இல்ல இல்ல இதுல
நானாக தான் இருப்பேன்னு.
ஆமாம்.
ஹைலைட்னா டைரக்டர் திடீர்னு காலையில வருவாரு ஷூட்டிங் ஸ்பாட்ல, புதுசா ஒரு சீன் சேர்த்திருக்கோம், அதுக்கு டைலாக் எப்படி சார் எழுதி கொடுக்கணும்? சரக்கு சரக்குன்னு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு. அதிகமாயா சரக்கு சரக்குன்னு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு
சரக்கு சரக்குன்னா வேக வேகமா சென்னை பாஷை அது.
சரக்கு சரக்குன்னு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு. அதை கூடவே சரக்கு சரக்குன்னு எழுதி கொடுக்கணும்.
சார், நீங்கள் கேட்கலையா சார் இயக்குனர்கிட்ட?
இப்போ சரக்கோட லிங்க் பண்ணுன்னா பூ வண்டு வந்து முகருது, மகரந்தம் அந்த பூவில் அது என்ன இருக்கு?
சரக்கோட
அதில் சரக்கு இருக்குல்ல,
அது சரக்கு தான்.
ஆமாம்மா.
அந்த சரக்கு தானே வண்டு வருது.
Okay okay
சரக்கு இல்லாத பூவில் எந்த வண்டாவது போய் மொய்க்குமா?
okay okay.
இந்த எந்த வண்டாவது மொய்க்குமா?
மதுப்பிரியர்கள்
முதல்ல நீ ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலை.
மது
நான் என் காசுல வேணா நான் என்ன ஃபர்ஸ்ட் நைட்டெல்லாம் சொல்லக்கூடாது.
நல்ல கூட பாத்திரம்.
சரக்கு வெற்றி விழாவில் கல்யாணம்
முதல்ல மதுப்பிரியர்கள் வந்து
நாற்பத்தொம்பது முக்கால் வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணாம.
அது விடுங்க, மதுப்பிரியர்கள் வந்து வண்டுன்றீங்க இப்ப வண்டு.
ஆமாப்பா, அது என்ன பண்றது, இங்க ஏகப்பட்ட அங்கங்க கடைகளை திறந்து அப்படியே இருக்கிறது. ஆமா, கே கண்ணன் மிகப்பெரிய இவர், நம்ம இல்ல
படங்கள் ப பண்ணுறீங்களா சார்? இயக்குனர்
பாருங்க பாருங்க.
பாரதி கண்ணன் அவருப்பா மிகப்பெரிய டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணாரு.
ஆமா ஆமா.
Shankar K Shankar சார்ட்டெல்லாம் வேலை செஞ்சவர்.
K Shankar sir
சசிகலா ஒரு நடிகை இருந்தாங்க, அவங்க கதாநாயகி. அதை வச்சு ஒரு படம் எடுத்துட்டு இருந்தார். அப்போ தான் இவரை போய் பார்த்தேன் நான்.
ஓ சரி.
ஆமாம், நிறைய படம், நூறு இரநூறு படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக பண்ணார் பாரதி கண்ணன். சீரியல் இப்போ பேப்பரில் பெருசாக விளம்பரம் வந்திருக்கு, ஒரு பக்கம்லாம் வந்துச்சு.
ஆடு விளம்பரம்
ஆ அப்படிங்கப்பா, என்ன விளம்பரம்? ஃபைனான்ஸ் விளம்பரமா?
மார்க்கெட் ஆஃப் இந்தியான்னு
பார்த்து பின்னாடி நீ துபாய் பத்து பத்து மாதம் போய் மறைஞ்சிட போற, பார்த்து ஜாகிரதை.
ஒரு ஹீரோவா ஒரு படத்துல நடிச்சிருக்காரு, சின்னக்காளை.
இரநூறு படத்துல அசிஸ்டன்ட் சின்ன வயசுல இருந்தே அசிஸ்டன்ட் வரணுமா?
சின்னக்காளை படம் பேர்.
ஒரு வயசுல இருந்தே இல்லை சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
வரகணேஷ் சார் இரநூறு படத்தை அசோசியேட் பிறந்ததுலேருந்தே அசிஸ்டன்ட் வரணுமா?
எல்லாம் திருநங்கைகள், இவங்களுக்கெல்லாம் பாடல் கொடுத்துருக்கோம்.
ரெண்டு இருபது படத்தை தான் சைவர் ஒன்று கூட்டிட்டாரு
ஆ இந்த படத்தில் திருநங்கைக்கு ஓகே சார்.
என்ன மறைச்சிருக்கீங்க?
சரக்குங்கிறதுனால. ஐயா அவர் இரநூறு படம்னு சொன்னாரு, சாரி அதை மன்னிச்சுக்கோங்க.
ஆமாம்,
இருபது படத்துல தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்தா ஒரு சைவர் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டாரு, அதனால இரநூறு ஆகி போச்சு.
உடனே உடனே போட போறாங்க.
Right sir.
விட்ட போக வேண்டியதானே, இருக்க வேண்டியதானே.
என்னுடைய என்னை இந்த படத்துக்கு கமிட் பண்ணார். ஆல்ரெடி அவருடைய முந்தைய படத்துலையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த சரக்கு படமும் நான் டிஓபியாக பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து இந்த படத்துக்கு வந்ததுக்கான விஷயம்.
சரக்கு சரக்குங்கிற டைட்டிலை பற்றி சொல்லுங்க.
ஸோ வேற ஏதாவது கேட்கணும்?
எப்படி இந்த டைட்டில் வச்சாரு அவங்க, அது அவங்க முடிவு எடுத்தது தானா?
கண்டிப்பா இயக்குனரும் ப்ரொடியூசர், அதுக்கப்புறம் கோ டைரக்டர் எல்லாமே அவங்க டிஸ்கஷன் பண்ணி தான் சார் அந்த டைப். பட் அண்ணனோட நான் ரொம்ப என்ன சொல்ற, போன படத்துலயும் டிராவல் பண்ணேன், இந்த படத்துலயும் அண்ணனோட டிராவல் பண்றேன். ஸோ அதனால அது ஒரு அது வந்து ஜாலியாவே இருக்கு.
இந்த படத்தை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, தன்னோட நண்பர்களை ஃபுல்லாக அழைச்சிட்டு வந்து ஆளுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து படம் முழுக்க ஒரு நிறைவாக, ஒரு நகைச்சுவையாக, ஒரு அற்புதமான ஒரு கலகலன்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு.
ஆமா, உண்மை உண்மை.
அதனால் மக்கள் எல்லாரும் சரக்கு பாருங்க, சரக்கு அடிக்காம பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you thank you thank you sir.
ah okay okay.
வெள்ள நிவாரண நிதி கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ நெல்லை மாவட்டத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் மழை நிறைய பெய்யுது. நிவாரண நிதியெல்லாம் வாங்குங்க, சரக்கு அடிச்சிடாதீங்க. சரக்கு படத்தை பார்க்கலாம்.
சரக்கு படத்துக்கு வாங்க.
ஓகே.
சரக்கு படத்தை பார்த்தீங்கன்னா சரக்கு அடிக்க மாட்டீங்க. வாழ்க்கையில வந்து
மாற்றம்.
ஆ ரைட்.
சரியா பெரிய மாற்றத்தை வரும்.